ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் இன்றைக்கி முதல் முறையாக லைவ் வந்திருக்கேன். நான் யூடியூப் சேனல் ஆரம்பித்து கிட்டத்தட்ட ஒரு டூ இயர்ஸ் ஆகுது. நான் இது வரைக்கும் லைவ் போட்டதில்லை. எப்படி போடுறதுன்னு எனக்கு தெரியாது. ஓகேவா? இன்றைக்கி தான் முதல் முறையாக லைவ் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்கேன். இதுக்கு வந்துட்டு உங்களோட ரெஸ்பான்ஸ் ரொம்ப எனக்கு தேவை. இனி தொடர்ந்து இதே டயத்துக்கு நான் லைவ் போடுறேன். இப்போ டைம் வந்துட்டு ஒம்பது ஆகுது. இதே டயத்துக்கு இனி என்னோடய லைவ் பார்க்கலாம். விருப்பம் உள்ளவங்க என்னோடய லைவுக்கு வரலாம். என்ன கேட்கணும் என்கிட்ட அப்படிங்கிறதையும் கேட்கலாம். கண்டிப்பாக என்னோடய பதில் உங்களுக்கு இருக்கும். என்னோடய வீடியோ வந்துட்டு நிறையா பேர் பார்க்குறாங்க. ஆனால் வந்துட்டு கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறாங்க, லைக் பண்ண மாட்டேங்கிறாங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணால் தான் அதற்கான அடுத்து அதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிற அந்த மோட்டிவேஷன் எனக்கு வரும். இது நல்லா இருக்குது, இது நல்லா இல்லை அப்படிங்கிற ஒரு கமெண்டில் தான் அடுத்து இன்னும் பெட்டராக நம்ம வீடியோ போடலாம், இன்னும் எப்படி எப்படியெல்லாம் வீடியோ போடலாம் அப்படிங்கிற ஒரு மோட்டிவேஷன் எனக்கு வரும். அதனால தான் ப்ளீஸ் என்னோடய சப்ஸ்கிரைபர், என்னோடய ஃபாலோவர்ஸ் வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுறீங்களோ இல்லையோ கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட் எப்படி இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் என்னோடய வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத நான் நல்லா தெரிஞ்சுக்க முடியும். எத்தனை நிமிஷம் லைவ் போடணும்னு எனக்கு தெரியலை. அது எப்படி போடணும், எத்தனை நிமிஷம் இது பண்ணணும் அப்படின்ட்டு உங்களுக்கு தெரிஞ்சுன்னா கொஞ்சம் சொல்லிக் கொடுங்க. ஃபஸ்ட் டைம் இன்றைக்கி தான் நான் லைவ் போட்டிருக்கேன்.